சத்குருவே சரணம். வணக்கம், சந்தோஷம். குருமகான் அவர்களுடைய 35வது பிரபஞ்ச நல மகாதவ வேள்வி. 34 வருடங்களாக குருமகான் அவர்கள் இந்த பிரபஞ்சத்திலே ஒரு அமைதி ஏற்பட வேண்டும், நிலைத்தன்மை ஏற்பட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, பொது நலத்திற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற வேள்வி. இந்த தவ வேள்வி காலத்தில் குருமகான் அவர்கள் பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து கொடுக்கின்ற எண்ணற்ற சக்திகள், அந்த சக்திகளை நாம் தவ காலத்திலே உள்வாங்கி நம்முடைய சுய மாற்றம், குடும்பத்தின் மாற்றம், சமுதாய மாற்றம், உலக மாற்றத்திற்கு என பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக நான் இதை பயன்படுத்துகிறேன். இன்றைய சூழ்நிலையில் நாம் அனைவருக்கும் தேவை உலக அமைதி. ஆதலால் இந்த மகாதவ வேள்வியிலே உலக அமைதிக்காக குருமகான் அவர்களோடு இணைந்து மெய்ஞான ஆசிரியராகிய என்னுடைய பங்கை நான் சந்தோஷம், சந்தோஷம்.